வணக்கம் எல்லோருக்கும். நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பாவக்காயில் எப்படி ஒரு வறை செய்கிறேன்னு தான் பார்க்க போகிறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி செய்ய போகிறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. தேவையான பொருட்கள்: பாகற்காய், சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய், தேங்காய், நல்லெண்ணெய், உப்பு, மஞ்சள் தூள், மிளகுத்தூள், கடுகு, சீரகம். முதல்ல நாங்கள் இந்த இதுகளை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் பாவக்காயை வெட்டி நடுவில் இருக்கிற விதப்பகுதியை எடுத்து போட்டு நாங்கள் சின்னனா வெட்டி எடுத்துக்கொள்வோம். முதல்ல நாங்கள் இந்த விதப்பகுதியை எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் நல்லா சின்னனா வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் இதுக்குள்ள சுடு தண்ணியை விட்டு நல்லா மூடி வச்சுக்கொள்ளுவோம். பாருங்க, நல்லா அந்த காயின் மட்டத்துக்கே தண்ணியை விட்டு நாங்கள் மூடி வச்சுக்கொள்ளுவோம். இப்போ இந்த சுடு தண்ணியிலே இந்த பாவக்காய் அவியணும் எங்களுக்கு. இப்போ வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், வெள்ளைப்பூடை வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். இதை வெட்டி எடுத்துட்டு தேங்காயை உடைச்சி நாங்கள் துருவி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ பாருங்க, நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இனி நாங்கள் எப்படி அடுப்பில் வச்சு இந்த பாவக்காய் வறை செய்ய போறோம்ன்றதை தொடர்ந்து பார்க்க வாங்கோ. இப்போ அடுப்பை ஆன் பண்ணி சட்டியை ஹீட் பண்ண வச்சிருக்கோம். சட்டி ஹீட் ஆகட்டும். சட்டி ஹீட் ஆகிட்டு நாங்கள் நல்லெண்ணெயை விட்டுக்கொள்ளுவோம். பாருங்க, வெங்காயம் வெள்ளைப்பூடி எல்லாம் வதங்கக்கூடிய அளவு நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெய் சூடாகிட்டது. நான் இதுக்குள்ள பாருங்க கடுகு ஒரு அரை தேக்கரண்டி எப்படி போட்டிருக்கிறேன். கடுகு வெடிச்சு வரையக்குள்ள சீரகம் ஒரு தேக்கரண்டி. கடுகும் சீரகமும் வெடிச்சு வரையக்குள்ள பச்சை மிளகாய். பச்சை மிளகாயை நாங்கள் இந்த எண்ணெயில போட்டு வதங்கினா தான் உங்களுக்கு இந்த எண்ணெயோட உரைப்பு சேர்ந்து எல்லாமே உரைக்கும். அதனபடியா பாருங்க, கொஞ்சம் வதங்கி வரைக்க வெள்ளைப்பூடு, இப்படி வதங்கி வரைக்குள்ள வெட்டி வச்சிருந்த வெங்காயத்தையும் போட்டுக்கொள்ளுவோம். போட்டு எண்ணெயில நல்லா வதங்க விட்டுக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் சுடுதண்ணியில் அவிய வச்சிருந்த பாவக்காயை வடிச்சு எடுத்துக்கொள்வோம். பாருங்க, கொஞ்சம் அந்த சுடுதண்ணியில் அவிஞ்சு கலர் மாறி இருக்குது. பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெயில வதங்கிட்டு இப்படி வதங்கி வரைக்கும் நாங்கள் அவிய வச்சு வடிச்ச பாகற்காயை சேர்த்துக்கொள்ளுவோம். இந்த எண்ணெயிலேயே கொஞ்ச நேரம் நல்லா கிளறி வதங்க விட்டுக் கொள்ளுவோம். இப்போ நாங்கள் இதுக்குள்ள தேவையான அளவு உப்பு சேர்த்துக் கொள்ளுவோம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக் கொள்ளுவோம். இந்த வெட்டைக்கு உப்புக்கெல்லாம் கரைஞ்சு போயிடும். இப்போ வந்து நாங்கள் கா தேக்கரண்டி அப்படி மஞ்சள் தூள், அதுங்களோட ஒரு தேக்கரண்டி சீரகத்தூள், கா தேக்கரண்டி மிளகாத்தூள் மூண்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக் கொள்ளுவோம். நல்லா கலந்து விட்டுக் கொள்ளுவோம். இப்படி கலந்து இந்த பாவக்காய் இந்த எண்ணெயில வதங்க விட்டுட்டு இனி நாங்கள் இதுக்குள்ள எடுத்து வச்சிருந்த நாங்கள் தேங்காய் வந்து எங்களுக்கு கணக்கு தவிர ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு 3 புடி அப்படி அளவு வரும். உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் தேங்காய் பூ அதிக அளவு சாப்பிட்ற நீங்கள் வேண்டாம், நீங்கள் கூட சேர்த்துக் கொள்ளலாம். இல்லைன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்க்கலாம்.
இப்படி ரெடியாகி வரையக்குள்ள நாங்கள் உப்பு உரைப்பெல்லாம் அளவாக இருக்கான்னு பார்த்துக்கொள்ளலாம். அப்படி உப்பு காணாட்டி நாங்கள் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளலாம். இல்லையானா மிளகுத்தூளும் உரைப்புக்காக சேர்த்துக்கொள்ளலாம். பாருங்க, இப்போ ரெடி ஆகிட்டு எங்களுக்கு. இனி இதை ஓஃப் பண்ணி வேறொரு பாத்திரத்தில் மாற்றிக்கொள்ளுவோம். பாவக்காயை நாங்கள் இப்படி செய்து சாப்பிட்றதன் மூலம் எங்களுக்கு தேவையான இதில் இருக்கிற சத்துக்கள் எல்லாம் கிடைக்கும். நாங்கள் பொரிச்சு அல்லது அவிய வச்சு கறி வச்சு சாப்பிட்டோம்னா அது வந்து நல்லா அவிஞ்சு பொரிஞ்சு அதில் இருக்கிற சத்துக்கள் எங்களுக்கு குறைவாக கிடைக்கும். இது வந்து சுடுதண்ணியில் அவிக்கிறபடியாக நல்லா அவிப்படாது. ஆனபடியாக அதன் சத்துக்கள் எல்லாம் எங்களுக்கு நேரடியாகவே கிடைக்கும். இது வந்து இந்த பாவற்காய் வந்து சீனி வருத்தம் இருக்கிறவர்களுக்கு, சுகர் வருத்தம் இருக்கிறவர்கள் சாப்பிட்டா அந்த சுகரின் அளவை குறைச்சி இன்சுலின் உற்பத்தியை தூண்டி எங்களோட உடல் ஆரோக்கியத்துக்கு மிகவும் உதவியாக இருக்கும். நாங்கள் இதை வந்து கிழமையில 2 தரம் அல்ல 3 தரம் அப்படியே செய்து சாப்பிட்டாலே மிகவும் நல்ல இந்த சீனி வருத்தம் இருக்கிறவர்களுக்கு. இதை வந்து நாங்கள் சோறோட சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.